அரவிந்தனின் காந்த பேச்சில் கவரப்பட்டிருந்த சரளா தன்னை அறியாமல் தலையை தலையை ஆட்டி அதை ஆமோதித்துக் கொண்டிருந்தாள். அதை பார்த்த பூர்ணிமாவிற்கு சிரிப்பு வந்துவிட்டது. அவள் சிரித்துக்கொண்டே திரும்பி பார்க்க அதே நேரத்தில் குணசீலனும் வாய்விட்டு சிரித்தபடி அவளை பார்த்தான். ஒரு நொடி இருவரும் ஒருவருக்கொருவர் நேரடியாக பேசிக்கொள்ள மாட்டார்கள் என்பதை மறந்து போனவர்களாக இருவரும் முகம் பார்த்து கொண்டார்கள். குணசீலனின் சிரிக்கும் கண்கள் தெரிந்த செய்தி எதுவென்று அறிந்து கொள்ள முயன்றாள் பூர்ணிமா. அதை புரிந்து கொண்டவனாக போல அவன் புருவங்களை உயர்த்த அவள் அவசர அவசரமாக பார்வையை விலக்கிக் கொண்டாள். இவன் ஒருத்தன் காதல் இருக்குன்னு சொல்ல மாட்டான், இல்லைன்னு சொல்ல மாட்டான். என்ன திரிசங்கு சொர்க்கத்திலேயே வைப்பதில் இவனுக்கு ஒரு சந்தோஷம். பூர்ணிமா மனதுக்குள் குணமத்து போனாள். அவர் அவர்களை பற்றி கவலைப்படாமல் அரவிந்தன் சற்று மனம் தளராத விக்ரமாதித்தனாக தன் கடமையை செய்வேனே ஆற்றிக் கொண்டிருந்தான். என்ன ஒண்ணு, அந்த காதலை நான் வெளியில சொல்றேன், நீங்க சொல்லல, அவ்வளோதாங்க வித்தியாசம். என்னவோ சரளாவை அவன் கண்டவுடன் காதல் கொண்டு விட்டதைப் போலவும் அதை சொல்லாமல் மனதுக்குள் புதைத்து வைத்து கொண்டு சொல்லாமலே தானே இந்த மனம் துடிக்குது என்று மனதுக்குள் துடித்து கொண்டு பாடிக்கொண்டிருப்பதைப் போலவும் அவன் பேசிக்கொண்டே போக சரளா அவனின் தொடர் ஓட்டத்தை போன்ற அந்த தொடர் பேச்சில் ஈர்க்கப்பட்டாள். ஹாஸ்டல் அறையில் தூங்காமல் மடியில் தலையணையை வைத்துக்கொண்டு சுன்றுகள் செருக ஒரு மார்க்கமாக சொன்ன சரளாவை விசித்திரமாக பார்த்தாள் பூர்ணிமா. எவன சொல்கிற? அவன்தான் அந்த அரவிந்தன். எதை வச்சு இந்த திடீர் முடிவுக்கு வந்த? அதை சொல்லாமல் மனதுக்குள் புதைத்து வைத்துக்கொண்டு சொல்லாம தானே இந்த மனசு துடிக்குது என்று மனதுக்குள் துடித்து கொண்டு பாடிக்கொண்டிருப்பதைப் போலவும் அவன் பேசிக்கொண்டே போக சரளா அவனின் தொடர் ஓட்டத்தை போன்றே அந்த தொடர் பேச்சில் ஈர்க்கப்பட்டாள். கில்லாடிடி நீ, ச்சே, குறுக்க குறுக்க பேசாதடி. அது சரி, அவனோட டேலண்ட பார்த்தாயா? ஒழுங்கா வேலையை முடிக்காமல் தினமும் மேனேஜரை அல்லாட வைக்கும் அரவிந்தனுக்கு அப்படி என்னதான் திறமை இருக்கிறது என்று பூர்ணிமாவுக்கு புரியவில்லை. என்னத்தை கிழிச்சிட்டான்? இன்னைக்கு ரிப்போர்ட்டை ஒழுங்கா பிரிண்ட் அவுட் எடுத்து தராம சொதப்பிட்டான். இவனுக்கு போய் என்ன டேலண்ட் இருக்கும்னு என் தூக்கத்தை கெடுத்துக்கிட்டு இருக்கிற?
சரளாவுக்கு சுரீல் என்று கோபம் வந்துவிட்டது. நீ எல்லாம் மனுஷியாடி? உன் கூடவெல்லாம் ஃப்ரெண்டா இருந்தா இப்படி கேள்விக்கெல்லாம் பதில் சொல்லிதான் ஆகணும் போல. மெஷின் கூட வேலையை செஞ்சு செஞ்சு நம்ம எல்லோருமே மெஷினாவே மாறி போயிட்டோம். அப்ப நீயும் மனுஷி இல்லைங்கிறத ஒப்புக்க. Very good. அவன் பேசின புராண கதையே கேட்டியா? அத அவன் எங்கே சுட்டானோ? அவனோட இலக்கிய ஈடுபாட்டை பாத்தியா? அதை தாண்டி எனக்கும் புரியல. இவனுக்கும் இலக்கியத்துக்கும் எத்தனையோ மைல் தூரம் இருக்குமே. அப்படி இருக்கும் இலக்கியத்தை பற்றி இவன் எப்படிமா போட்டு தாக்கினான்? இதை சொன்ன பூர்ணிமா நீண்ட காலமாக தன் தோழியாக இருப்பவள் என்பதை மறந்து போனவளாக அவனை ஒரு விரோதியாக பார்ப்பதைப் போல பார்த்து வைத்தாள் சரளா. அவனுக்கு இலக்கியத்துக்கும் தான் ரொம்ப தூரம். உன் குணசீலனுக்கும் இலக்கியத்துக்கும் ரொம்ப பக்கமோ? இப்போது எதுக்கடி அவன் பேச்சை இழுக்கிற? எதை வைத்து அவனை என் ஆளுன்னு சொல்லுகிற? நீ மட்டும் அரவிந்தனை அப்படி சொல்லலாமா? நான் சொன்னால் என்ன சொல்லுவ? அதை விட்டுட்டு வேற ஒரு ஆளை ஏன் பேச்சில் இழுக்கிற? முதலில் இதுக்கு பதில சொல்லு. அரவிந்தனை சொன்னால் உனக்கு எதுக்கு இவ்ளோ கோபம் பொத்துக்கிட்டு வருது? பூர்ணிமாவின் கேள்வியில் சரளா திகைத்தாள். அதுதான் அவனே சொன்னான். எனக்கு எதுக்கு கோபம் வரணும்? அவன் யாரோ நான் யாரோன்னு நினைத்து கொண்டிருக்கும் போதே அப்படி அரவிந்தனை யாரோவனாக நினைக்க முடியாமல் மனதுக்குள் அரவிந்தனை பற்றி இதமான நினைவு எழுந்தது. அதெப்படி இவள் இப்படி சொல்லலாம்? மனதை கோபித்துக் கொள்ள முடியாமல் சிநேகிதியை முறைத்து பார்த்தாள் சரளா. ஏண்டி அப்படி பாக்குற? எதுக்கடி அப்படி சொன்ன? உள்ளதை தானே சொன்னேன். அடேங்கப்பா, இவள் பெருசா உள்ளதை சொல்லி விட்டுறாவ. குணசீலனை பத்தி உன் மனசுல உண்மையாகவே என்ன நினைப்பிருக்குன்னு உன்னால சொல்ல முடியுமா? அதுவரை சரளாவின் முகத்தை அகப்பட்டு கொண்டாய் என்பதைப் போல கேலியுடன் பார்த்து கொண்டிருந்த பூர்ணிமாவின் முகம் மாறியது. அகப்பட்டு கொண்டவளாக அவள் திருந்தி திருந்தி முகம் திருப்பிக் கொண்டாள். என் மனசில் காதல் வந்தால் அதை நான் ஒப்புக்கொள்வேன். உன்னை போல மனசை மறைத்து வைத்து வேஷம் போட மாட்டேன். நீ வேஷக்காரடி, வேஷக்காரி. பூர்ணிமாவின் மனம் அதிர்ந்தது. கடைசியில் அவள் வேஷக்காரியாக ஆகிவிட்டாள். குணசீலனின் கண்ணாமூச்சி விளையாட்டினால் அவன் மனதில் காதல் இருக்கிறதா இல்லையா என்று தெரியாமல் குழம்பி போய் கிடக்கிறாளே, அவள் வேஷக்காரி. நீ கொடுத்து வைத்தவள்டி. சரளாவின் நினைவில் பூர்ணிமா மனம் குமரினாள். உன்னை காதலித்தவன் மனசுக்குள் இருக்கும் காதலை மறைக்காமல் உன்னிடம் சொல்லிவிட்டான். என் காதலன் அப்படி இல்லையே, அவன் மனசுக்குள் நான் இருக்கிறேனா இல்லையான்னு தெளிவாக தெரியலையேடி.
அலைக்கிழிக்கிறானே. உன்னை போல நானும் அழகியாயிருந்து தொலைஞ்சிருந்தா நாளே அவனிடம் என் காதலை சொல்லியிருப்பான். அப்படி இல்லாமல் போனேனடி. இப்ப போய் அவனிடம் நான் என் காதலை சொல்லி அவனும் ஏற்றுக்கிட்டா அது காதலா இருக்காதேடி. என் மேல அவன் காட்டுகிற இரக்கமாகத்தான் இருக்கும். காதலை யாருமே யாசிப்பாய் வாங்கக்கூடாது சர்லா, அது தானாய் வரணும். அப்படி தானாய் வருகின்ற காதல் குணசீவனின் மனதில் அவளுக்காக உதித்து விடாதா என்று அவன் மனம் படும் பாட்டை சர்லாவிடம் சொல்ல முடியாமல் ஊமையாகி போனாள் பூர்ணிமா. உர்ரென்று முகத்தை வைத்து கொண்ட சர்லா பூர்ணிமாவிடம் முகம் கொடுத்து பேசவில்லை. ஒருவர் முகத்தை ஒருவர் பார்க்காமல் ஒரே வண்டியில் வந்து இறங்கிய தோழிகளை வியப்புடன் பார்த்தான் குணசீலன். என்னடாச்சி இவங்க ரெண்டு பேருக்கும்? அந்த பூர்ணிமா எதையாவது என் ஆளிடம் சொல்லி வைத்திருப்பா, இல்லைன்னா இவ இப்படி மூட் அவுட் ஆக மாட்டா. அரவிந்தன் காதலியை அக்கறையுடன் பார்த்தபடி கூற குணசீலனுக்கு சுல்லென்று கோபம் வந்துவிட்டது. எந்த பூர்ணிமாடா? தெருவுல போகிற பூர்ணிமாவா? உனக்கு எதுக்குடா இவ்ளோ கோபம் வருது? அவ சரளாவோட ஃப்ரெண்டு, நமக்கே ஒர்க்கர். அந்த நினைவு இருக்கட்டும். இருக்கும் இருக்கும். அவளை சொன்னால் இவனுக்கு ஏன் கோபம் வருது? எப்போதும் போல இப்போதும் நினைத்து கொண்டு அரவிந்தன் அதை பற்றி அதிகமாக யோசித்து மண்டையை போட்டு உழப்பிக் கொள்ளாமல் சரளாவை பார்வையிட்டான். கொஞ்ச நேரத்தில் சரளாவின் முன்னால் ஐஸ்கிரீம் கப் வந்து நின்றது. நிமிர்ந்து பார்த்த சரளாவின் கண்களுக்கு தெரிந்த ஆச்சரியத்தை கண்ட அரவிந்தன் நிதானமாக கூறினான். எப்பவுமே சிரித்த முகமா இருக்கிறவங்க இன்னைக்கு சிடு சிடுன்னு முகத்தை வைத்துக்கிட்டு இருந்தீங்க. சரி, ரொம்ப சூடா இருக்கீங்கன்னு ஐஸ்கிரீமுக்கு ஆர்டர் பண்ணினேன். சாப்பிடுங்க. கூலாய் தொண்டைக்குள் விழுந்தா நீங்களும் கூலா மாறிவிட மாட்டீங்களா? ஐஸ்கிரீமை எடுத்துக்கொண்ட சரளாவின் பார்வையில் தென்பட்ட பெருமிதத்தை கண்டதும் தனக்கு ஏன் அப்படிப்பட்ட கொடுப்பினை இல்லாமல் போய்விட்டது என்று பூர்ணிமாவின் மனம் வலித்தது. அவள் ஓரக்கண்ணால் அரவிந்தனை பார்த்தபோது அவன் தீவிரமாக கம்ப்யூட்டரின் திரையை பார்த்து கொண்டிருந்தான். அரவிந்தன் சரளாவின் திருமணம் இருவீட்டாராலும் முடிவு செய்யப்பட்டு விட்டது. முகம் முழுவதும் பூரிப்புடன் அவர்கள் இருவரும் அலுவலகத்தில் இருந்தவர்களுக்கு திருமண அழைப்புதல்களை விநியோகித்த போது பூர்ணிமாவுக்குள் ஏக்கம் துளிர்த்தது. அவள் மனதுக்குள் தனிமையாக உணர்ந்தாள். அவரும் நானும் சென்னைக்கே டிரான்ஸ்ஃபர் கேட்டு அப்ளை பண்ணிட்டோண்டி. ரெண்டு பேருக்குமே சென்னை தான் சொந்த ஊர். இங்கே இருந்து என்ன பண்ண? திருமணம் முடிந்த கையோட மாறுதல் உத்தரவு வந்துவிட அரவிந்தனும் சரளாவும் சென்னைக்கு போய்விட்டார்கள். அவர்கள் இடத்தில் வேறு ஒருவர் வந்து சேர்ந்தார்கள்.
Hi, I am Lissy, new appointment. Gunaseelan அருகில் இருந்த பூர்ணிமாவை திரும்பி கூட பார்க்காமல் குணசீலனிடம் மட்டும் கை நீட்டின அந்த லிசியை பார்த்த முதல் பார்வையிலேயே பூர்ணிமாவுக்கு பிடிக்காமல் போய்விட்டது. லிசிக்கு ஏனோ பெண்களிடம் பேசி பழக்க விருப்பமில்லாமல் இருந்தது. ஆண்களிடம் பசையில்லாமல் ஒட்டி கொண்டாள். அவளது உடைகளில் தெரிந்த அபாரமான கழுத்து வளைவுகளின் இரக்கம் பூர்ணிமாவை அருவருப்புக்கு உள்ளாக்கியது. வேலையில் சேர்ந்துங்கிற ஆர்வத்தில் கிளம்பி வந்துட்டோம். இன்னும் எங்க தங்கணுங்கிறத பத்தி யோசிக்கல. என்னவோ காலம் காலமாய் பழகினை போல் அவள் குணசீலனிடம் பேசிய விதத்தில் பூர்ணிமாவுக்கு பற்றி கொண்டு வந்தது. இவளுக்கு இதை பகிர்ந்துக்க வேற ஆள் கிடைக்கலையா? அவளுடைய எரிச்சலை கவனிக்காமல் குணசீலன் இயல்பாக லிசியிடம் பேசிக் கொண்டிருந்தான். அப்படியா? இப்ப எங்க தங்கியிருக்கீங்க? திருநெல்வேலியில எங்களுக்கு தூரத்து சொந்தக்காரங்க வீடு இருந்துச்சு. இப்போதைக்கு அங்க தங்கியிருக்கேன். இனிதான் எங்கே தங்கணுங்கிறத பத்தி யோசிக்கணும். ஓஹோ. குணசீலன் அதற்கு மேல் அதை பற்றி பேசாமல் வேலையை கவனிக்க ஆரம்பித்ததில் பூர்ணிமா கொஞ்சமாக நிம்மதியடைந்தாள். ஆனால் அப்படி நிம்மதியாய் உன்னை இருக்க விட்டுவிடுவேனா என்று கங்கணம் கட்டி கொண்டிருக்கிறவளைப் போல லிசி மேலும் பேச்சை வளர்த்தாள். நீங்க எங்க சார் தங்கியிருக்கீங்க? ஏன் நீயும் அவன் கூட போய் தங்க போகிறாயா? பூர்ணிமா மனம் கொதித்தாள். அவளின் மனப்போராட்டத்தை உணர்ந்தவனாக லிசியை பார்த்த குணசீலன் புருவங்கள் உயர்ந்தன. என் வீட்டில் தங்கியிருக்கேன். மூக்கை உடைத்து விட்டான். பூர்ணிமா மனம் நிறைய லிசியை கலகலத்து சிரித்தாள். Good joke. எப்படி சார் இப்படி டைமிங் ஜோக் அடிக்கிறீங்க? Really I am appreciate you. விடமாட்டிக்கிறாளே. கைப்பொருளை காவல் காக்கும் உடைமையை காரிய காரிய பூர்ணிமா தவித்து போனாள். அது அவளுடைய கைப்பொருளாதான் என்று உறுதியாக தெரிந்தாலாவது அவள் லிசியை அடக்க முடியும். அது தெரியாத போது எப்படி அவள் லிசியை அடக்குவாள்? குணசீலன் லிசியை வெற்று பார்வை பார்த்துவிட்டு வேலையை தொடர்ந்தாள். உன்னை அப்படி வேலை செய்ய விட்டு விடுவேளா என்று லிசி பேச்சை தொடர்ந்தாள். உங்க வீட்டில் தான் தங்கியிருக்கீங்க, ஓகே. உங்க வீட்டில் நீங்க மட்டும்தான் தங்கியிருக்கீங்களா? கூட என் அப்பா அம்மா தம்பின்னு என் குடும்பம் தங்கியிருக்குது. ஐ சி. உங்க ஒய்ஃப் இன்னும் வரல. How nice, thank you. இதில் இவள் இத்தனை சந்தோஷப்பட்டு நன்றி சொல்ல என்ன இருக்கிறது என்ற நினைவுடன் குணசீலன் சீட்டை விட்டு எழுந்து கொண்டான். என்ன சார் எழுந்துட்டீங்க? இப்படி கேட்கிறவளை கன்னம் கன்னமாய் அறைந்தால் என்ன என்று தோன்றியது பூர்ணிமாவுக்கு. ஆண் பிள்ளை பாத்ரூம் போக கூட எழுந்து கொள்வான். இவளுக்கு அதை பற்றி என்ன கேள்வி வேண்டி கிடக்கிறது என்று பல்லை கடித்து கொண்டாள் அவள். நல்ல வேளையாக குணசீலன் அப்படியெல்லாம் பதில் சொல்லி விடவில்லை. காப்பி குடிக்க போறங்க என்றான் அவன். நானும் ஜாயின் பண்ணிக்கலாமா? தயக்கமில்லாமல் லிசி கேட்டாள். இப்படி கூட ஒட்டுப்புல் போல ஒருத்தி ஒட்டி கொள்வாளா என்று குணசீலன் எரிச்சல் பட்டு போனான். சும்மாவே அவனுக்கு நொய் நொய் என்று யாராவது பேசிக் கொண்டிருந்தால் அவர்களை கட்டோடு பிடிக்காது. லிசி அந்த ரகமாக இருந்து வைத்தாள். பேசி பேசி அவனுக்கு தலைவலியை வரவைத்து விட்டது. அதற்கு காப்பி குடிக்கப் போகிறவனிடம் தானும் வரவா என்று கேட்டு அவனை கதிகலங்க வைத்தாள். வேணாங்க. ஏன்? நான் காப்பி மட்டும்தான் குடிக்க மாட்டேன். பின்ன சிகரெட் பிடிப்பேன். I have no objection, but I have objection. சில விஷயங்களில் எனக்கு பிரைவேசி வேணும். லேடிஸ் முன்னால் நான் சிகரெட் பிடிக்க மாட்டேன். ஓகே ஓகே, அதுக்கு ஏன் இவ்வளோ கோச்சுக்கிறீங்க? எனக்கு தங்க இடம் வேணும். அதை பற்றி உங்ககிட்ட கேட்கலாம்னு நான் நினச்சேன். என்கிட்ட கேட்டு என்ன பிரயோஜனம்? அதோ அவங்க லேடிஸ் ஹாஸ்டல்ல தான் தங்கியிருக்காங்க. அவங்க கிட்ட இதை பத்தி கேளுங்க. பூர்ணிமாவை கை காட்டி விட்டு குணசீலன் போய்விட்டான். இதுக்கு இவன் என்னை ரெண்டு சாத்து கூட சாத்தியிருக்கலாம். லிசியுடன் பேச விருப்பமில்லாமல் பூர்ணிமா முகம் திருப்பிக் கொண்டாள். லிசியுடன் பேசுவதை எப்படி தவிர்ப்பது என்ற யோசனையுடன் பூர்ணிமா இருந்தபோது அவளுக்கு அந்த வேலையும் கவலையும் வைக்காமல் லிசி பூர்ணிமாவிடம் பேச முயலவே இல்லை. குணசீலன் திரும்பி வந்தபோது கண்கள் மின்ன அவனை எதிரே கொண்டாள் லிசி. காப்பி சாப்பிட்டீங்களா? ம். உங்க அப்பா என்ன செய்கிறார்? அவர் டெபுட்டி தாசில்தார். பெரிய வேலைதான். அம்மா ஹவுஸ் ஒய்ஃப். அதை பற்றி எதுவும் சொல்லாமல் லிசி மௌனித்து விட அவளை கேலி புன்னகையுடன் பார்த்தான் குணசீலன். ஹவுஸ் ஒய்ஃபுங்கிறது தான் பெரிய வேலை, உங்களுக்கு அது தெரியாது போல. தாயை பற்றி உயர்வாக பேசும் தன்மையுடன் தான் குணசீலன் இதை சொன்னான். அதற்கு லிசி வேறு விதமாக பதில் சொல்லி வைத்தாள். நீங்க சொன்னால்தான் நான் கேட்க மாட்டேன். சொல்ல போகிறேன். நீங்க தெரிய வைத்தா தெரிஞ்சுக்கிறேன். இது என்ன மாதிரியான பதில் என்று பிடிபடாமல் புருவம் சுருக்கினான் குணசீலன். பூர்ணிமாவின் முகமோ சுருங்கிவிட அவன் மனதிற்குள் மணி அடித்தது. இவ சும்மாவே பொறாம புடிச்சவ, இந்த லிசி வேற இந்த மாதிரி பேசி வைக்கிறாளே, எதற்கு வம்பு என்ற நினைவில் குணசீலன் வேலையை கவனிக்க ஆரம்பிக்க அதற்கு விடுவேனா என்று லிசி விட்டா பேச்சை தொடர்ந்து வைத்தாள். தம்பி என்ன செய்கிறான் சார்? இன்ஜினியரிங் படிக்கிறான். லிசியின் முகம் பார்க்காமலேயே பதில் சொன்ன குணசீலனை அள்ளி பருகுவதைப் போல பார்த்தான் லிசி. குணசீலனும் பூர்ணிமாவும் ஒன்று போல மனதிற்குள் ஆச்சரியப்பட்டு போனவர்களாக லிசியை பார்த்தார்கள்.
என்ன சார் இது எப்படி எனக்கு தெரியும்னு பாக்குறீங்களா? லிசி கொஞ்சலாக கேட்டாள். ஆமாம் என்பதை போல குணசீலன் தலையை அசைத்தான். உங்க வீட்டுக்கு எதிர் வீட்டுல தான் எங்க தூரத்து சொந்தக்காரங்க குடியிருக்காங்க. யார சொல்றீங்க? குணசீலனின் வீட்டுக்கு எதிரில் 10 வீடுகளை கொண்ட ஒரு மேன்சன் இருந்தது. அதில் எந்த போர்ஷனில் யார் குடியிருக்கிறார்கள் என்று அவனுக்கு எப்படி தெரியும்? ஆனந்தன் மருத்துவ கம்பெனியில வேலை பார்க்கிறாரே அவர்தான். ஓ, அவரா? ஆனந்தனை தெருவில் போகும்போது வரும்போதும் பார்த்திருந்த குணசீலன் யதார்த்தமாக கேட்டு வைக்க லிசி உற்சாகமானாள். உங்களுக்கு அவர் பழக்கமா? இல்லை இல்லை, ஜஸ்ட் பார்த்திருக்கேன். பட் அவருக்கு உங்க வீட்டை பத்தி எல்லாமே தெரிஞ்சிருக்கு. அப்படியா? குணசீலன் அதற்கு மேல் பேச விருப்பப்படவில்லை. அவன் வேலை இருப்பதைப் போல எழுந்து மேனேஜரின் கண்ணாடி அறைக்குள் சென்று விட்டான். திரும்பி வந்தவனிடம் லிசி மீண்டும் பேச ஆரம்பிக்க அவளை நேருக்கு நேராய் பார்த்தான் அவன். நீங்க லேடிஸ் ஹாஸ்டலில் சேர்கிறத பத்தி அவங்க கிட்ட பேசலாமே. பூர்ணிமாவின் பக்கம் அவன் கை காட்ட இவனுக்கு என்மேல் என்ன கோபம் என்று யோசித்தாள் பூர்ணிமா. திரும்பவும் அவளிடம் இவளை கை காட்டி வைக்கிறானே என்ற கோபத்தில் அவள் பல்லை கடிக்க ஆரம்பித்து லிசியை பூர்ணிமாவின் பக்கமே திரும்பவில்லை. இல்ல சார், நான் லேடிஸ் ஹாஸ்டலில் சேர்கிறதாக இல்லை. நீங்க தானம்மா தங்க இடம் வேணும்னு சொல்லிக்கிட்டு இருந்தீங்க. அதுக்காக ஹாஸ்டல்ல இடம் பிடித்து கொடுப்பீங்க. வேற என்ன செய்ய? என் வீட்டில் இடம் கொடுக்க சொல்கிறீர்களா? குணசீலன் சொல்லென்று கேட்டுவிட்டான். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த கதைக்கு ஒரு லைக் அண்ட் ஷேர் கொடுத்துட்டு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.